ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Nan ungal Radha பேசுறேங்க. சுண்டைக்காய் துவையல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன காயின்னு அதை புறக்கணிக்காம வாரத்துல ஒரு முறையாவது இந்த சத்துக்காயை உணவுல சேர்த்துக்கங்க. இந்த துவையல் ரொம்ப ரொம்ப ஈஸி, பண்ணலாம் வாங்க. முதல்ல இந்த காயை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தண்ணியில நம்ம நல்ல அலசி வச்சுக்கணுங்க. அவ்வளவு அயர்ன் இருக்கு. நம்ம முருங்கைக்கீரை இது மாதிரி அதை விட சக்தி ரொம்ப அதிகம் இதுல. ஆஹ் சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க எல்லாம் இந்த சாப்பிடலாம், ரொம்ப பலனை தரும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் சுண்டைக்காய், ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இதை முதல்ல வதக்கிக்கணும். எண்ணெயில நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கணும், கசப்பு தன்மை போறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாணலியில நீங்க எண்ணெய் ஊத்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்து, அப்புறம் பட்டை மிளகா, கொஞ்சம் புளி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா நாலஞ்சு பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா எவ்வளோ தூரம் வதக்க முடியுமோ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், இந்த கசப்பு தன்மை போகிறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும். பெருங்காயம் போட்டு நல்லா வதக்கி அதை கடைசியாக தேங்காய் பூ போட்டுக்கணும். தேங்காய் பூ போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடிக்கடி வயிற்றுப்போக்கு, குடல் புழுக்கள், அஜீர்ணம், இது எல்லா பிரச்சனைக்கும் இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. சூட்டை முதல்ல குறைக்கும். உடம்பு ரொம்ப சில பேருக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அவங்கெல்லாம் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். இப்போ மிக்சியில் போட்டு எடுத்து நம்ம இதை வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். கடைசியாக தாளித்து கொட்டிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது லைக் பண்ண மறக்காதீங்க. பாய்.